Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான சிக்கன் கோலா உருண்டை கிரேவி தாங்க. எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள், நான் 1/4 கிலோ அளவுக்கு சிக்கன் மஞ்சள் தூளும் உப்பு சேர்த்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட சீரகம் 1/4 டேபிள் ஸ்பூன், பொட்டுக்கடலை ஒரு கப்பு, அது கூட சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. 4 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, 2 துண்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், அது கூட 4 துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு, ஒரு கொத்து கொத்தமல்லியை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 2 துண்டு பட்டை, 4 லவங்கம், 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அது கூட சீரகம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது கூட கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 4 துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அது கூட 4 பச்சை மிளகாயை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எண்ணெயிலே நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் நம்ம கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கனில் இருக்கிற தண்ணி மட்டும் சுண்டி வரட்டும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆற வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போது சிக்கன் அரைச்சி சேர்த்துக்கலாம். ரெண்டாவது தடவை சிக்கன் அரைக்கும் போது அதில் கொத்தமல்லி தழையை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட், அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது சின்ன சின்னையாக உருண்டை செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருண்டை செஞ்சு எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம செஞ்சு வச்ச சிக்கன் கோலா உருண்டையை எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயிலே அரை வேக்காடாக வதக்கி எடுத்துக்கோங்க. பொன்னிறமாக மாறணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா இந்த கலருக்கு மாறினதும் இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மறுபடியும் அதே எண்ணெயில் 2 பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ 2 பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போது தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் திரிஞ்சு வரணும். இப்போ நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயும் நல்லா திரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா திரிஞ்சு வர ஸ்டேஜில் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வரப்போ கோலா உருண்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது கொத்தமல்லி தழையை தூவி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். அப்போ தான் கிரேவி நல்லா கெட்டிப்பட்டு வரும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான டேஸ்டியான சிக்கன் கோலா உருண்டை கிரேவி அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.